வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பாதாம் பிசினி உடலுக்கு செய்யும் நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். பாதாம் பிசினியில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகிறது. பாதாம் பிசினியை கொண்டு உடம்பில் சூட்டை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஆண்களுக்கு உகந்தது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பாதாம் மரத்தில் இருந்து வடியும் பிசினி, இதிலிருந்து பாதாம் பிசினி தயாரிக்கப்படுகிறது. இந்த பாதாம் பிசினியை பயன்படுத்தி ஆயுர்வேதத்தில் நிறைய விஷயம் இருப்பதாக முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த பாதாம் பிசினியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் காணப்படுகின்றன. அதாவது இது எப்படி தயாரிக்கப்படுகிறது என்றால், பாதாம் மரத்தில் இருந்து வடியும் பிசினியை உலர்த்தி இது தயாரிக்கப்படுகிறது. இது பாதாமிற்கும் பழுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பாதாம் பிசினியில் புரோட்டீன் சத்துக்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அதனால் இது ஆண்களுக்கு அதிகமாக உட்கொண்டால் நன்மைகள் நடக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒல்லியாக இருப்பவர்களின் உடல் எடை அதிகரிக்கவும் இது கண்டிப்பாக உதவுகிறது. தசைகளின் வலிமையாக்கக்கூடியதாகவும் இந்த பாதாம் பிசினி இருக்கிறது. அதாவது தசைகள் வலுவாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் பாதாம் பிசினியை உட்கொண்டு வந்தார்கள் என்றால் தசைகள் கண்டிப்பாக வலுவடையும். அதே மாதிரி இந்த பாதாம் பிசினியை நிறைய குளிர் பானங்களில் சுவைக்காக இதை பயன்படுத்துவார்கள். இதை கொண்டு ஜல்லி தயாரிக்க முடியும். அது மட்டும் அல்லாமல் லட்டு மற்றும் நம்ம ஊர் கடைகளில் தயாரிக்கப்படும் சர்பத், ஜிகரதண்டா போன்ற பானங்களில் இதை உபயோகப்படுகிறது. இது ஆரோக்கியமான உணவு என்பதால் இதை உபயோகப்படுத்தி வருகிறார்கள். இந்த பாதாம் பிசினியை கடைகளில் சர்பத் போன்றவற்றிலும் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். அதே மாதிரி இந்த பாதாம் பிசினி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் இனப்பெருக்கத்திற்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த பாதாம் பிசினியை உட்கொண்டு வரலாம். பிசின் என்பது கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் காலத்தில் கண்டறியப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை பிசின் என்பது கருவேல மரத்தின் பட்டையில் இருந்து கிடைத்த ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படி பிசினி குறைத்து ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. பாதாம் பிசினியின் நன்மைகள் ஏராளம். பாதாம் பிசினியில் ஏராளமான நன்மைகள் அதிகமாகவே தருகின்றன. எனவே பாதாம் பிசினியை உட்கொண்டு வந்தால் பெண்களுக்கு அதிகமாக ஏற்படும் வயிற்றுப்போக்கு, பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு அருமையான மருந்து பாதாம் பிசினி என்றே தெரியப்படுத்துகிறார்கள். பிரசவமான பெண்கள் இந்த பாதாம் பிசினியை உட்கொண்டு வந்தால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெறும் என்றும் கூறப்படுகிறது. ஆயுர்வேத முறைப்படி இந்த முறை செய்யப்படுகிறது. இந்த பாதாம் பிசினியின் பெண்களின் உடல் ஊட்டச்சத்துக்களை பிரசவத்திற்கு பிறகு திரும்ப பெற உதவுகிறது என்றும் கூறப்படுகிறது. அதே மாதிரி மாதவிடாய் சுழற்சியில் பழைய நிலைக்கு வரவும் உதவுகிறது. எனவே லட்டு போன்ற இனிப்புகளில் இந்த பாதாம் பிசினியை சேர்த்து பயன்படுத்துவதும் உண்டு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது ஒரு அற்புதமான மருந்து என்றே தெரியப்படுத்துகிறார்கள். பாதாம் பிசினியில் ஒரு இயற்கையான குளிரூட்டியாக செயல்படுகிறது. இது உடல் வெப்பத்தை குறைக்க பயன்படுகிறது. உடல் சூட்டை குறைக்கிறது. சிலருக்கு எல்லா காலத்திலும் உடம்பானது சூடாகவே இருக்கும். உடல் சூட்டின் காரணமாக வயிற்று வலிகள் ஏற்படும், நீர்க்கடுப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதை உண்டு வந்தால் உடம்பில் சூட்டை குறைக்கும். இது அதிகப்படியான உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை தருகிறது. இந்த பாதாம் பிசினி வயிற்றில் ஏற்படும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. எல்லா உடல் நிலைக்கும் ஏற்றதாக இருக்கிறது. எல்லோருக்கும் இது ஒரு அற்புதமான மருந்து என்றே சொல்லலாம். மருந்து தயாரிக்கவும் இந்த பாதாம் பிசினியை பயன்படுத்தி வருகிறார்கள். அதாவது பாதி திடம் மற்றும் பாதி திரவ வடிவமாக இந்த பிசினியை தயாரிக்கப்படுகிறது. இது பிறகு லட்டு, ஐஸ்கிரீம் போன்ற இனிப்புகளில் மற்றும் குளிர்பானங்களில் சுவைக்காக இவை பயன்படுத்தப்படுகிறது. இதை பச்சை போன்று ஒட்டும் தன்மை காரணமாக ஐஸ்கிரீம் மற்றும் ஜல்லிகளுக்கு பெருமளவில் இதை பயன்படுத்துகிறார்கள். இது குழந்தைகளுக்கு நல்ல ஊட்டச்சத்தை வழங்கக்கூடியது பாதாம் பிசினி. இந்த பாதாம் பிசினியை பால் மற்றும் சர்க்கரையில் சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கவும் உதவுகின்றன என்று தெரியப்படுத்துகிறார்கள். மேலும் மனச்சோர்வு, பதட்டம், பலவீனம் போன்றவை மனநிலைகளை குறைக்கக்கூடியதாகவும் இது உதவுகிறது. பாதாம் பிசினியை உட்கொண்டு இதில் உள்ள அதிகப்படியான புரதங்கள் உங்கள் தசை மூட்டுகளை வலுவூட்டுவதுடன் எலும்புகள், தசைகள், நார்ச்சத்து மற்றும் மூட்டுகளை வலுப்படுத்தக்கூடியதாக இந்த பாதாம் பிசினி இருக்கிறது. பாதாம் பிசினியில் அதிகப்படியான ஜிங்க் உள்ளது. இது ஆண்களுக்கு சிறந்த ஊட்டச்சத்து, பெண்களுக்கான ஒரு சிறந்த ஊட்டச்சத்து, குழந்தைகளுக்கும் ஒரு அருமையான மருந்து என்றே இந்த பாதாம் பிசினியை குறிப்பிடுகிறார்கள். பாதாம் பிசினியை அதிக அளவு உட்கொண்டு வந்தால் இரைப்பை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்வு தொல்லைகள் ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் குறைந்த அளவில் இந்த பாதாம் பிசினியை உட்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாதாம் பிசினியை 5 மில்லி அளவிற்கு உட்கொண்டாலே போதும், அதுவே அதிகப்படியாக இருக்கும். இந்த பாதாம் பிசினியை 5 கிராம் இரவில் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் இதை அருந்தி வந்தாலே போதுமானது. பாதாம் பிசினி உடலுக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நாளை வேறு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.